தூரத்துப் பச்சை கண்ணுக்குக் குளிர்ச்சி. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா? அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். ஒரு கண்ணில் வெண்ணெய் மறு கண்ணில் சுண்ணாம்பு. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். கண் கண்டது கை செய்யும். காமாலை கண்ணுக்குக் கண்டதெல்லாம் மஞ்சள் நிறம். அவளைக் கண்ட கண்ணாலே இன்னொருத்தியைக் காணுகிறதா? ஆரியக் கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணாயிரு. கண்ணை இமை காப்பது போல. கல்லாதவரே கண்ணில்லாதவர். கெடுமதி கண்ணுக்குத் தோன்றாது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. ஊசியின் கண்ணிலே ஆகாயத்தைப் பார்த்தது போல. கண்ணைக் கட்டி காட்டில் விட்டது போல. கண் குருடு ஆனாலும் நித்திரையில் குறையுமா? இமைக் குற்றம் கண்ணுக்குத் தெரியாது. கண்ணிலே குத்தின விரலைக் கண்டிப்பார் உண்டோ? எண் இல்லாதவர் கண் இல்லாதவர். குருட்டுக் கண்ணுக்குக் குறுணி மையிட்டுமென்ன? கணவனே கண்கண்ட தெய்வம். கண்மூடிப் பழக்கம் மண்மூடிப் போகும். கவலை உடையோர்க்குக் கண் உறக்கம் வராது. இட்டுக் கெட்டது காது இடாது கெட்டது கண். கண்ணைக் கெடுத்த தெய்வம் கோலைக் கொடுத்தது. கண்ணிற்பட்டால் கரிக்குமா புருவத்திற்பட்டால் கரிக்குமா? பூனை கண்ணை மூடினால் உலகமே இருண்டதென்று நினைக்குமாம்.